வணக்கம். அதாவது அமித்ஷா வந்து எடப்பாடியார் கூட சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க போன வாரம். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, அமித்ஷா சொன்னது அதிமுக தலைமையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வாயை பொத்திக்கிட்டு இருந்த எடப்பாடி இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் அப்படிலாம் சொல்லலை, பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து கூட்டணியாக சேரும், ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தான் அவர் சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சின்னெல்லாம் அவர் சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. அதாவது பழைய மாதிரி அந்த காலத்து மாதிரி சொல்லி போட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து அழகாக அவங்க மீட்டிங்கில் என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் அதை எடுத்து போட்டு பார்க்கலாம். பார்த்தா என்ன ஆகும்னா உண்மை என்னங்கிறது புரியும். அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை கூட என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதுவரைக்கும் தமிழகத்தில் நடக்காத ஒரு காரியம் நடக்க போது, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி தான் சொன்னார். ஏன்னா மக்கள் மனநிலை ஒரு கட்சி மேலே இல்லை, அதை தான் அவர் அண்ணாமலை எடுத்து சொன்னார். அதை தான் இப்போ இவரும் சொல்லியிருக்கிறார். யார்? அமித்ஷாவும் என்ன சொன்னார், அதிமுக கூட கூட்டணி, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், ஆனால் அது கூட்டணி ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வாயை திறக்காமல் இருந்து போட்டு இப்போ நிருபர்கள் கேட்கும் போதெல்லாம் அப்படிங்க சொன்னார் அவர், அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே, அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் அமித்ஷா சொன்னாரே தவிர ஆட்சியில் நாங்கள் பங்கு பெறுவோன்னெல்லாம் அவர் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னும் ஒரு வருஷ காலம் இருக்குது, அதுக்குள்ளே இவர் என்னமெல்லாம் பல்ட்டி அடிப்பாருங்கிறது நமக்கு தெரியல. போன தடவை அப்படி தான் கடைசி நிமிஷம் வரைக்கும் பல்ட்டி அடித்தார். தெரிஞ்சு தான் என்ன செஞ்சார், அண்ணாமலை இவரை கழட்டி விட்டார். இவர் ஒரு தற்குறி அப்படின்னெல்லாம் கண்ணா பின்னான்னு இவரை ஏசுனார். அது அவர் ஏசுனது நூற்றுக்கு நூறு உண்மை. இதை கொஞ்சம் அவங்க என்ன செஞ்சுருக்கலாம், ரெண்டு பேருமே ஒரே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், அண்ணாமலையும் எடப்பாடியும். அமித்ஷா என்ன செஞ்சுருக்கலாம், ஐயா போனதெல்லாம் போகட்டும், இப்போ கொஞ்சம் ரெண்டு பேருமே ஒரு இறங்கி வாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வேலை செய்கிற இடங்களில் சில இடங்களில் சொல்லுவோம், ஏன்பா அவங்களோட சண்டை போடுற, வா வா ரெண்டு பேரும் கை கொடு, இனிமேல் நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க சில ஆஃபீஸுகளில். எங்கள் ஆஃபீஸ்லேயே அப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஒரு மாதமாக பேசாமல் இருப்பாங்க. இது மேல் இடத்துக்கு தெரியும். உடனே கூப்பிட்டு, என்னப்பா இப்படி நடந்துக்கிறீங்க, வாங்க வாங்க, வாப்பா ராமசாமி நீ வா, ஏ குப்புசாமி நீ வா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கை குலுக்குங்க, இனிமேல் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்பாங்க. அது மாதிரி அண்ணாமலையவும் எடப்பாடியும் கூப்பிட்டு, ஐயா நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, அதெல்லாம் மறந்துடுங்க, ஏற்கனவே ரெண்டு பேரும் நீங்கள் பங்காளிங்க தான், அதனால் பழசை மறந்துட்டு ஒன்று சேருங்க, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் ரெண்டு பேருமே அதை கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதை விட்டு போட்டு இப்போ நான் ஆட்சியில் பங்கெல்லாம் சொல்லலை, நாங்கள் அதிமுக தான் ஆட்சி வரப்போகுது, பிஜேபியில் இங்கே இடம் இல்லை அப்படிலாம் அவர் சொல்லலைன்னு சொல்லி இவர் உருட்டிக்கிட்டு இருக்கிறார். இவரை நம்பி வந்தது மிகப்பெரிய தவறு. அவர் அழகாக படிப்படியாக மேலே வந்துக்கிட்டு இருந்தார். அவரை கொண்டு போய் ஓரம் கட்டினாங்க. என்ன நடக்க போகுது தெரியல. கேட்டால் குருமூர்த்தி என்ன சொல்கிறாரு, அவர் அகில இந்திய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியா முழுவதும் பவர் உள்ளவர், அதனால் அவருக்கு மத்திய சர்க்கார் மிகச்சிறந்த எதிர்காலம் கொடுக்கறதுக்கு காத்திருக்குது. என்னத்தை காத்திருந்ததுன்னு தெரியல. இங்கே இருக்கிறத அவர் அழகாக கால்நடையாக பாவம் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நடையாக நடந்து உங்கள் பாரதிய ஜனதா கட்சியை மேலே கொண்டு வந்தார். அந்த அறிவு இந்த அமித்ஷாக்கு இல்லையா? இந்த எடப்பாடி என்னத்தை செஞ்சார்? மூணாவது இடத்துக்கு போனார். நிறைய இடங்களில் நிறைய இடங்களில் டெபாசிட் போச்சு. அப்படியே அவங்க அவங்க காலில் விழு விழுந்துக்கிட்டு இருக்கிறீங்களே, என்ன அர்த்தம்? எப்படினாலும் இந்த தடவை இல்லைனாலும் முப்பத்தொன்னில் ஆட்சி அமைக்கலான்னு அண்ணாமலை பிளான் பண்ணார். அதை குற்றப்பழியாக்கி நடுத்தருவில் கொண்டு வந்து விட்டாச்சு பிஜேபியை. இனி என்ன நடந்தால் என்ன, எப்படியோ நாசமாக போகட்டும். அப்படி தான் நம்ம சலிச்சுக்க வேண்டியிருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.